விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கிற அந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட 5வது சீசன்ல இருந்து manimegalai வெளியில போயிட்டாங்க. இந்த செய்தி தான் இப்போ இணையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எப்பயுமே பிக் பாஸ்ல மட்டும்தான் குறும்படம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும். இந்த தடவை குக் வித் கோமாளியில ஒரு குறும்படம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சமூக வலைதளங்களில் இப்போதைக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில manimegalai விலகியதை குறித்து தான் அதிகமாக பேசிட்டு இருக்காங்க. manimegalai எனக்கு தன்மானம் தான் முக்கியம், எனக்கு பணம் காசுலாம் எதுவுமே முக்கியம் கிடையாது, நான் என்னோட வேலையை 100% ஒழுங்காக பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில என் வேலையை சரியாக செய்ய விடாமல் பண்ணது priyanka தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த சீசனில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண priyanka நான் தான் பெரிய ஆளு, எனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னைய நான் இந்த ஷோ விட்டே காலி பண்ண வைக்கிறேன், என்னோட பவர் உனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லி priyanka manimegalaiயை திட்டினதாக வந்துட்டு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா manimegalai மற்றும் priyanka இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு போய் பிக் பாஸ் வீட்டில் விட்டா பிக் பாஸ் வீடை கலக்கட்டும். ஆனால் ஏற்கனவே priyanka பிக் பாஸ் வீட்டில் போயிருக்கிறதுனால இந்த தடவை அனுப்ப மாட்டாங்க. சரி, இப்போ தான் பிரச்சனை வந்து இன்ஸ்டாகிராம்லேயாகட்டும் ட்விட்டர்லேயாகட்டும் யூடியூப்லேயாகட்டும் இவ்வளோ பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதற்கான விளக்கம் வந்துட்டு குக் வித் கோமாளி டீம் கிட்ட தான் இருக்கும். ஸோ அவங்க அந்த ஃபுட்டேஜ் வச்சிருப்பாங்க, அந்த ஃபுட்டேஜை வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா அதுதான் அவங்க பண்ணல. ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியாகக்கூடிய குக் வித் கோமாளி எபிசோடுக்கு ப்ரோமோவாக அதை தூக்கி போட போறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா பிக் பாஸ்ல எப்படி ஒரு குறும்படம் வந்துச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளிக்கு ஒரு குறும்படம் வரப்போகுது. இதை வச்சு குக் வித் கோமாளியோட TRP increase பண்ணுற மாதிரியான மாமா வேலையை தான் இந்த விஜய் டிவி பார்க்க போகிறாங்க. ஏற்கனவே manimegalai வெளியிட்ட வீடியோவுக்கு priyanka தரப்புலேருந்து இன்னும் இந்த விளக்கமும் வரல. ஆனால் ஒரு சின்ன ஆடியோ மட்டும் தான் வந்திருந்தது. அந்த ஆடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் priyanka சைடில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தேவையில்லாத புகார்கள், தேவையில்லாத அவதூறுகள் என் மேலே வந்துகிட்டு இருக்கு, இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக manimegalai மேலே நான் புகார் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி priyanka தரப்புலேருந்து ஒரு வாதம் வந்திருக்கு. ஸோ எது எப்படியோ ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு சந்தோஷன்ற மாதிரி விஜய் டிவி நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது.